Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு கிராமத்தில் ஒரு மிளகாய் தோட்டத்திலிருந்து நான் உங்களோட பேசிக்கிட்டு இருக்கேன். இது மிளகாய் செடிங்க. பாருங்கள், அழகான ஒரு மிளகாய் தோட்டத்திலலாம் மிளகாய் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பரான மிளகாய். இந்த மிளகாய் இது வந்து வாயில் கச்சா பயங்கர காரம், ரொம்ப காரமாக இருக்குது. இந்த தோட்டத்திலேருந்து உங்களோட பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இடத்துல பெரும்பாலும் எல்லா இடத்துலையுமே வந்துட்டு மிளகாய் தான் அதிகமாக விளைச்சல் பண்ணுவாங்களாம். மிளகாய், நெல் இதுதான் அதிகமாக அங்கே விளையுமா. ஆகையினால இந்த இடத்துல ஆண்டவருடைய கிருபையினால் ஒரு சின்ன ஊழியத்துக்காக நான் வந்தேன். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை நான் வாசித்து கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்தலாம். எரேமியாவின் புத்தகம் 30ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆகையால் என் தாசனாகிய யாக்கோபே, நீ பயப்படாதே, இஸ்ரவேலே, நீ கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீ பயப்படாதே, நீ கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். எந்த காரியத்தை நினைச்சு நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்க? ஐயோ, இந்த காரியம் என்ன நடக்குமோ தெரில, எப்படி நடக்குமோ தெரில, பயந்து பயந்து உங்கள் நாட்களை கழித்து கொண்டிருக்கிறீங்களா? நீங்கள் பயப்படாதீங்க. பாருங்க, அங்கே வசனம் அதுதான் சொல்லுகிறது, பயப்படாதே, நீ கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். எந்த காரியத்தை நினைச்சு நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீங்க? எதை நினைச்சு நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீங்க? கலங்காதீங்க, தைரியமா இருங்க, பயப்படாதே, கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். யாக்கோபே, நீ பயப்படாதே, இஸ்ரவேலே, நீ கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால பயப்படாதீங்க, கலங்காதீங்க, தைரியமா இருங்க. கர்த்தர் சமூகத்தில் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஆண்டவரை மையப்படுத்துங்க, கலக்கத்தையும் பயத்தையும் நீக்கி போடுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை மகிழ பண்ணுவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சரிங்களா? ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்துல? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். எந்த காரியத்தை குறித்து இந்த பிள்ளைகள் கலங்கி கொண்டிருக்கிறார்கள், எந்த காரியத்தை குறித்து இந்த பிள்ளைகள் பயந்து கொண்டிருக்கிறார்கள், ஆண்டவரே, இந்த காரியத்தில் ஒரு அற்புதம் நடப்பதாக, பயம் விலகுவதாக, கலக்கம் மாறுவதாக. ஹல்லேலூயா. ரக்காலாமா துடாந்தாலாமா சியா. கர்த்தருடைய அக்கினி வல்லமை பாய்வதாக. கலக்கத்தையும் பயத்தையும் நடுக்கத்தையும் கர்த்தர் நீக்கி போடும். அற்புதங்கள் நடக்கட்டும். உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் பலப்படுத்துங்க. உங்க நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் கலக்கத்தையும் நடுக்கத்தையும் கர்த்தர் மாற்றி போடுவார். பயப்படாதீங்க, கலங்காதீங்க. ஆமென், ஆமென்.